இதை அவசியம் கேளுங்கள். உடனே இதை உங்கள் மனது ஏற்காது. ஆனால் இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. நம்மில் யாருமே இன்னும் பல ஆண்டுகள் உயிரோடு இருக்கப் போவதில்லை. போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போகப் போவதும் இல்லை. ஆகவே சிக்கனமாக இருக்காதீர்கள். செலவு செய்ய வேண்டியவற்றிற்கு செலவு செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களால் முடிந்த தான தர்மங்களை யோசிக்காமல் செய்யுங்கள். எதற்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் கவலைப்படுவதால் எதையும் நிறுத்த முடியாது. வருவது வந்தே தீரும். நாம் இறந்த பிறகு நமது உடைமைகளுக்கு என்ன ஆகுமோ என்று கவலைப்படாதீர்கள். அந்த நிலையில் மற்றவர்களுடைய பாராட்டுக்களோ அல்லது விமர்சனங்களோ உங்களுக்கு எதுவும் தெரிய போவதில்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்தவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையோடு சேர்த்து முடிவுக்கு வந்துவிடும். சம்பாதிக்கிறேன் என்று பணத்தை தேடி அலையாதீர்கள். பங்கு சந்தைகள் பக்கம் தலை வைத்து படுக்காதீர்கள். பணத்தை விட உங்களின் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். பணம் ஆரோக்கியத்தை மீட்டு தராது. ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் இருந்தாலும் நாளொன்றிற்கு அரை கிலோ அரிசிக்கு மேல் உங்களால் உணவு உண்ண முடியாது. அரண்மனையே என்றாலும் கண்ணை மூடி நிம்மதியாக தூங்க எட்டுக்கு எட்டு இடமே போதும். ஆகவே ஓரளவு இருந்தால் போதும் என்று நிம்மதியாக இருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனை காட்டுங்கள் பார்க்கலாம். ஆகவே உங்களை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். பணம், புகழ், சமூக அந்தஸ்து என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழுங்கள். நீங்கள் உங்களுக்கான சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சி தான் ஆரோக்கியத்திற்கு அடிப்படை. உற்சாகத்தோடு இருக்கும் போது நோய் நொடிகள் குணமாகும். அனுதினமும் உற்சாகத்தோடு இருப்பவர்களை நோய் நொடிகள் அண்டாது. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களை சுற்றி நடப்பவை நல்லவைகளாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். நேர்மறையாக இருங்கள். வரும் நாட்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்க எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கு வாழ்த்துக்கள், வணக்கங்களும். நான் Ajaykumar Periyasamy.